மோகனூர் அகர்ஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஐப்பசி மாத திருவோண நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு நேற்றிரவு கருட சேவை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக முதலில் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. அப்போது பட்டாச்சாரியார்கள் திருக்கோடி தீபத்தினை திருக்கோவில் சுற்றி வந்து கோவில் முன்புள்ள திருக்கோடி கம்பத்தில் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருக்கோடி தீபம் ஏற்றினர். பின்னர் உற்சவர் எம்பெருமான் கருட சேவையில் காட்சியளித்தார். பின்னர் சிறிய பல்லாக்கில் கருட சேவையில் அலங்கரிக்கப்பட்ட பெருமாளை பட்டாச்சாரியார்கள் தோள்களில் சுமந்தவாறு திருக்கோவில் சுற்றி வந்தனர். அப்போது சக்கரத்தாழ்வார், பகவதி தாயார், தன்வந்திரி, லக்ஷ்மி, ஹயக்ரீவர், சம்போன கோபாலன், காவிரி தாயார் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி சென்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நேற்று புஷ்பயாகம் நடைபெற்றது. புஷ்பயாகத்தை முன்னிட்டு தமிழக பக்தர்கள் ஐந்து டன் எடையுள்ள பல்வேறு வகையான மலர்களையும் ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் தலா இரண்டு டன் எடையுள்ள பல்வேறு வகையான மலர்களையும் தேவஸ்தானத்திற்கு நன்கொடையாக வழங்கியிருந்தனர். பக்தர்கள் நன்கொடையாக வழங்கிய ஒன்பது டன் மலர்கள் திருப்பதி மலையில் உள்ள தேவஸ்தானத்தின் தோட்டக்கலைத்துறை அலுவலகத்திலிருந்து கூடைகளில் நிரப்பப்பட்டு ஊர்வலமாக ஏழுமலையான் கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து அந்த மலர்களை பயன்படுத்தி தேவஸ்தான அர்ச்சகர்கள் உற்சவர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமிக்கு அபிஷேகம் நடத்தினர். திருப்பதி மலையில் நேற்று நடைபெற்ற புஷ்ப யாகத்தில் தேவஸ்தான அதிகாரிகள், பக்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் மண்டபத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு மூன்று கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று கல்யாண சுந்தரேஸ்வரர் மண்டபத்தில் யாகசாலையில் பூர்ணாகதி நடைபெற்றது. பின்னர் சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் வைத்து புனித நீரை சுமந்து சென்று மாட வீதியில் வைக்கப்பட்ட அஷ்டதிக் பாலகர்கள் பலிபீடத்தில் நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள பெரிய நந்திக்கு அருகேயும், ராஜகோபுரம் எதிரே பதினாறு கால் மண்டபம் அருகேயும், கள்ளக்கடை சந்திப்பில் விநாயகர் கோவில் அருகேயும், கற்பக விநாயகர் கோவில் அருகேயும், திரௌபதி அம்மன் கோவில் அருகேயும் வைக்கப்பட்ட அஷ்டதிக் பாலகர்கள் பலிபீடத்தில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சென்னை கோயம்பேடு அருள்மிகு ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர் கோவிலின் புதிய திருத்தேர் வெள்ளோட்டம் நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு கலந்து கொண்டு புதிய திருத்தேரை வடம் பிடித்தெடுத்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் உப்பு, மிளகு, சக்கரத்திற்கு ஆரத்தி எடுத்து வரவேற்று வணங்கினர். கோவில் வரலாறு. ஜாதகத்தில் பித்ருதோஷம் உள்ளவர்கள் திலகோமம் செய்வதும் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருதோஷத்தை போக்கும். பித்ருதோஷ பரிகார ஸ்தலங்களில் கோயம்பேட்டில் உள்ள பித்ருதோஷம் நீக்கும் முக்கிய கோவில்களில் குறுங்காலீஸ்வரர் ஆலயம் ஒன்றாகும். ஸ்ரீராமர் சீதையை பிறந்த காலத்தில் சீதைக்கு லவகுஷன் பிறந்தார்கள். தந்தையை எதிர்த்ததால் அவர்களுக்கு பித்ருதோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷத்தை போக்க அவர்கள் குறுங்காலீஸ்வரர் கோவிலில் வழிபட்டு நிவர்த்தி பெற்றதாக வரலாற்று சுவடுகள் கூறுகிறது. இதனால் இக்கோவிலில் பித்ரு தோஷத்தை போக்கும் தலமாக கூறப்படுகிறது. வால்மீகி முனிவர் இந்த இடத்தில் தவம் செய்து பித்ருதோஷம் நீங்கும் தலமாக இக்கோவில் விளங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பித்ரு தோஷத்தை போக்க பல பக்தர்கள் வருகின்றனர். ஆயிரம் பிரதோஷம் தரிசனம் செய்த பலனை இந்த கோவிலில் தரிசனம் செய்வதன் மூலமாக பெறலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இன்னும் நிறைய நதிகள், கடல்கள், அருவிகள் என அனைத்து இடங்களிலும் பித்ருதோஷ பரிகார ஸ்தலங்கள் உள்ளன. அந்த இடங்களுக்கு சென்று பாவ நிவர்த்தி செய்து புண்ணிய பலன்களை இந்த ஆலயத்தில் வழங்கினால் அடையலாம். தமிழர்களின் கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வரும் உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய ராஜராஜ சோழன் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தார். அவர் பிறந்த தினம் அரசு சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் சதய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ஆயிரத்தி நாற்பதாம் ஆண்டு சதய விழா நாளை, நாளை மறுதினம் ஆகிய இரண்டு தினங்கள் நடைபெறுகிறது. இதனை ஒட்டி பெரிய கோவில் வளாகம், ராஜராஜ சோழன் சிலை மற்றும் நகரின் முக்கிய வீதிகள் அண்ணா சாலை, காந்தி சாலை, பெரிய கோவில் சாலை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் மற்றும் பிரம்மாண்ட பந்தல் அமைத்து பந்தல் முழுவதும் மின்னொளிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு பகுதிகளில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு தங்கம் போல் ஜொலிக்கின்றன. உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய தஞ்சையை ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனின் நூற்றி நாற்பதாவது ஆண்டு சதய விழா இன்றும் நாளையும் தஞ்சை பெரிய கோவில் வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இவ்விழாவில் தொடக்க நாளான இன்று கலை பண்பாட்டுத்துறை தஞ்சாவூர் மண்டலம் சார்பில் தஞ்சை அரண்மனை வளாகத்திலிருந்து கலை நிகழ்ச்சியோடு பேரணியாக வலம் வந்து தஞ்சை பெரிய கோவில் நந்தி மண்டபத்தில் நிறைவடைகிறது. இப்பேரணியில் கொம்பு வாத்தியம், சிலம்பாட்டம், புலியாட்டம், கும்மி கோலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், நையாண்டி மேள நாதஸ்வரம், தவில், கரகாட்டம், மாடு ஆட்டம், மயிலாட்டம், தேவலோக நடனங்களான சிவன் பார்வதி, காளி, பச்சை காளி, பவளக்காளி, அரக்கன், கருப்பு, யமதர்மன் வேடங்களிலும் நாடகங்களில் வள்ளி திருமண வேடத்திலும் வலம் வருதல் நிகழ்வும் பம்பை கைச்சிலம்பாட்டம் மற்றும் பெரிய மேளம் போன்ற கலைகளில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலைஞர்களை கொண்டு கலை ஊர்வல பேரணி நடைபெற்றது. மேலும் அக்கால ராஜராஜ சோழனின் நகர்வலத்தை இக்கால தலைமுறைக்கு நினைவுபடுத்தும் வகையில் குதிரை பூட்டப்பட்ட தங்கரதம், ராஜராஜ சோழன் வேடம், அமைச்சர்கள் வேடம், வாயில் காவலர்கள் வேடம் ஆகியவற்றில் வேடமிட்டு கலைஞர்கள் பங்கு பெறும் ஊர்வல நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை M P Murasoli, M L A Chandrasekaran, mayor Ramanathan ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் சதய விழா குழு தலைவர் செல்வம், அரண்மனை தேவஸ்தான பரம்பரை அறங்காவலர் பாபாஜி, ராஜா போன்ஸ்லே உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு அடைக்கலம் காத்தார் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் தொடர்ந்து அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, வாசு சாந்தி, லட்சுமி பூஜை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பல்வேறு புனித ஸ்தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்டு புனித நீர் கலசங்களில் அடைக்கப்பட்டு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டன. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை கலசங்களை மங்கள இசையுடன் சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். கருட பகவான் கோபுரத்தை சுற்றி வர பூஜிக்கப்பட்ட புனித நீர் கும்பத்தில் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களான சப்த கன்னிகள், ஆஞ்சநேயர், சன்னாசி, மலக்கர், மத்தாள கருப்பர், சின்ன கருப்பர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் அரிமளம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அருட்பிரசாதங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.